கார்த்திகை பட்ட பயிர்களுக்கான உர மேலாண்மை. வணக்கம் நண்பர்களே, மீண்டும் நம்ம மண்வாசனை சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். போன வீடியோல கார்த்திகை பட்டத்துல என்னென்ன பயிர் செய்யலான்னு பார்த்தோம். நிறைய பேர் தம்பி பயிர் சொல்லிட்டீங்க, அதுக்கு என்ன உரம் போடணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே இந்த வீடியோல நிலக்கடலை, பயிறு வகைகள் மற்றும் காய்கறிகளுக்கு எவ்வளவு உரம் போடணும், எப்போ போடணும் அப்படிங்கறத தெளிவா பார்க்க போறோம். சரியான சாப்பாடு உரம் கொடுத்தாதானே பயிர் செழிப்பா வளரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முக்கிய குறிப்பு, டிஸ்க்ளைமர். எதுக்குமே அடிப்படை மண் பரிசோதனை தான். உங்க மண் ஆய்வு முடிவுகளுக்கு ஏற்ப உரமிடுவதுதான் சாலச் சிறந்தது. இங்கே நாம பொதுவான பரிந்துரைகளை தான் பார்க்க போறோம்.
இயற்கை உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் நமது மண்ணுக்கும் மக்களுக்கும் சிறந்தவை.
1. நிலக்கடலைக்கான உர நிர்வாகம். தங்க பயிருக்கு தங்கமான உரம். நிலக்கடலைக்கு அடியுரம் எவ்வளவு முக்கியமோ அதைவிட முக்கியம் மேலுரம் மற்றும் ஜிப்சம். இயற்கை உரம் கடைசி உழவின் போது ஏக்கருக்கு 5 டன் மக்கிய தொழு உரம் போடணும். ரசாயன உரம் அடியுரம் ஏக்கருக்கு urea 10 kilo, super phosphate 120 kilo, potash 15 kilo. மிக முக்கியமானது ஜிப்சம். விதைத்த 40 முதல் 45வது நாளில் களை எடுத்த பிறகு செடிகளின் வேர்ப்பகுதியில் மண் அணைக்கும் போது ஏக்கருக்கு 80 கிலோ ஜிப்சம் இட வேண்டும். ஏன்? இதுதான் காய்கள் திரட்சியாகவும் எண்ணெய் சத்துடனும் வர உதவும். பொக்கு கடலை காலியான காய் வராமல் தடுக்கும். 2. பயறு வகைகள். உளுந்து மற்றும் பாசிப்பயறு. பயிறு வகைகளே மண்ணுக்கு நைட்ரஜனை தழைச்சத்தை கொடுக்கும். அதனால இதுக்கு அதிக யூரியா தேவைப்படாது. அடியுரம் ஏக்கருக்கு urea 10 kilo, super phosphate 100 kilo, potash 10 kilo. மேலுரம் தேவையா? பெரும்பாலும் தேவைப்படாது. ஆனா பூ பூக்கும் தருணத்தில் பல்ஸ் வண்டர் அல்லது டிஏபி கரைசல் தெளிப்பது மகசூலை 20 விழுக்காடு வரை கூட்டும். டிஏபி கரைசல் 2 கிலோ டிஏபியை 10 லிட்டர் தண்ணீரில ஊற வைத்து தெளிந்த நீரை எடுத்து 190 லிட்டர் தண்ணீருடன் கலந்து கைத்தெளிப்பான் மூலம் தெளிக்கலாம். 3. காய்கறி பயிர்கள். கத்தரி, தக்காளி, மிளகாய். காய்கறிகள் நீண்ட நாள் பலன் தரும் பயிர்கள், லாங் டியூரேஷன் கிராப்ஸ். அதனால இவற்றுக்கு சத்துக்கள் அதிகம் தேவை. அடியுரம் ஏக்கருக்கு தொழு உரம் 10 டன் கண்டிப்பா போடுங்க. வேப்பம் புண்ணாக்கு 100 கிலோ வேர் நோயை தடுக்க. காம்ப்ளெக்ஸ் உரம், காம்ப்ளெக்ஸ் ஃபர்டிலைசர் அடியுரமாக 50 கிலோ போடலாம். மேலுரம் நட்ட 30வது நாள் மற்றும் 60வது நாளில் மண் அணைக்கும் போது தேவைக்கேற்ப காம்ப்ளெக்ஸ் உரம் அல்லது யூரியா பொட்டாஷ் கலவையை இடலாம். நுண்ணூட்டம், மைக்ரோநியூட்ரியன்ஸ். காய்கறிகள் பூ உதிராமல் இருக்கவும் காய் பளபளப்பா வரவும் காய்கறி நுண்ணூட்ட கலவை, வெஜிடேபிள் மைக்ரோ நியூட்ரியன்ட் மிக்ஸ்சர் ஏக்கருக்கு 5 கிலோ என்ற அளவில் மண்ணில் இடலாம்.
ஒரு சூப்பர் டிப், ப்ரோ டிப். இப்போ எல்லாம் உயிர் உரங்கள், பயோ ஃபர்டிலைசர்ஸ் ரொம்பவே பிரபலம். அசோஸ்பிரில்லம், பாஸ்போ பாக்டீரியா இதை தலா 4 பாக்கெட் 800 கிராம் எடுத்து தொழு உரத்தோட கலந்து நிலத்துல போட்டீங்கன்னா ரசாயன உரச் செலவை 25 விழுக்காடு வரை குறைக்கலாம். மண்ணும் பொல பொலப்பா மாறும். விவசாயி நண்பர்களே, அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. அதுபோல உரத்தையும் தேவைக்கு ஏற்ப சரியான நேரத்துல கொடுத்தாதான் லாபம் பார்க்க முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். சந்தேகம் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. அடுத்த வீடியோல கார்த்திகை பயிர்களை தாக்கும் பூச்சிகள் மற்றும் அதை தடுக்கும் முறைகள் பத்தி விரிவா பார்க்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மண்வாசனை சேனலோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இயற்கை விவசாயம் நமது நிலத்திற்கும் மக்களுக்கும் சிறந்தது.
இந்த வருஷம் அறுவடை நல்லா இருக்கு. நமக்கு நிறைய கடலை கிடைச்சிருக்கு.
ஆமா, மார்க்கெட்ல நல்ல விலை கிடைக்கும்.
இந்த பயிர்கள் நன்றாக வளர வேண்டும்.
வருஷம் அறுவடை நல்லா இருக்கு. நமக்கு நிறைய கத்திரிக்காய் கிடைச்சிருக்கு.
ஆமா, மார்க்கெட்ல நல்ல விலை கிடைக்கும்.
யூரியா போட்டாதான் செடி நல்லா வளரும்.
இயற்கை உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் நமது மண்ணுக்கும் மக்களுக்கும் சிறந்தவை.
மூங் பயிறு நன்றாக விளைந்துள்ளது. சந்தையில் நல்ல விலை கிடைக்கும்.
ஆமாம், இது கடின உழைப்புக்கு கிடைத்த பலம்.
இந்த தக்காளிகள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
அம்மா, நம்ம மார்க்கெட்ல நல்ல விலைக்கு போகலாம்.
இந்த வருஷம் மகசூல் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாங்க, கூட நிறையுது.